உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வலையொலி. தமிழ்நாட்டில் தற்பொழுது தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி, சேலம், போச்சம்பள்ளி, சென்னை, கிளாம்பாக்கம் இப்படி எல்லா இடங்களிலும் பாலியல் வன்கொடுமைகள் நடந்தேறிய வண்ணம் இருக்கிறது. பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தனி சட்டம் சட்டசபையில நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் இப்போது நடைமுறையில இருக்குதா என்ற கேள்விதான் நாம எழுப்ப வேண்டியதா இருக்கிறது. குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதற்கான காரணம் என்ன? அரசு சரியாக செயல்படுகிறதா என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். ஒரு நாட்டில் பெண்கள் எவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்களோ அவ்வளவு தூரமே அந்த நாடு முன்னேறும் அப்படின்னு ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்றாரு. ஆனா இந்த தமிழ்நாட்டுல பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யப்படவில்லை. இதுல எங்க இருந்து பெண்கள் முன்னேற்றம் அடைவாங்க? திருச்சி மாவட்டம் மணப்பாறையில குரு வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளி என்ற ஒரு தனியார் பள்ளி இருக்கு. அந்த தனியார் பள்ளியோட அறங்காவலர் யாருன்னா வசந்தகுமார் என்பவர். அவருக்கு வயது எவ்வளவுனா 54 வயது. அந்த பள்ளியில படிக்கின்ற 4ஆம் வகுப்பு மாணவியை இவர் பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. ஒரு 54 வயதான ஒருவர் 4ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் என்றால் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவி தன்னுடைய குடும்பத்திடம் இந்த செய்தியை சொல்றாங்க. அந்த குடும்பத்தினரும் உறவினர்களும் உடனடியாக அந்த பள்ளிக்கு சென்று அங்க இருக்கிற கண்காணிப்பு கேமராவை எடுத்து பார்க்கறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த வசந்தகுமார் என்பவர் தான் அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் என்ற செய்தி தெரிய வருது. அதன் பிறகு காவல்துறையிடம் சென்று இவங்க புகார் அளிக்கிறாங்க. ஆனா காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது நிச்சயமா கிடையாது. இதன் பிறகு குடும்பத்தினரும் உறவினர்களும் 100க்கும் மேற்பட்டவர்களும் அந்த கல்வி நிறுவனத்திற்கு எதிரிலேயே திரண்டு ஒரு போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அந்த போராட்டத்துல கல்வி நிறுவனங்களும் இன்னும் சில வாகனங்கள் சூறையாடப்படுது. இதற்கு பிறகுதான் காவல்துறையினர் அங்க வந்து அந்த வசந்தகுமார் என்பவரை கைது செய்யறாங்க. இது என்ன அரசு? என் பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவரை கைது செய்யுங்க, அவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு பெற்றோரே வந்து புகார் அளிக்கும் போது காவல்துறை என்ன செய்யணும்? கடுமையான நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க கூடாதா? ஆனா காவல்துறை என்ன செய்யுது? இதுதான் காவல்துறையோட வேலையா?
மணப்பாறையில் தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நிலையில் பள்ளி நிர்வாகிகள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்கள் பள்ளியை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவியை அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி தெரிய வருதுன்னா, அந்த பாதிக்கப்பட்ட மாணவி கிட்டத்தட்ட ஒரு மாத காலமா பள்ளிக்கு வரல. இதற்கு பிறகு விசாரிக்கும் பொழுது பிரகாஷ், ஆறுமுகம், சின்னசாமி என்கிற 3 அரசு பள்ளி ஆசிரியர்கள் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. இங்க அரசு பள்ளி, அங்க தனியார் பள்ளி, என்ன வித்தியாசம் இருக்கு? சென்னையில் கிளாம்பாக்கத்தில் ஒரு வடமாநில இளம்பெண் ஆட்டோவில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். பட்ட பகலில் ஆட்டோவில் வைத்து பாலியல் வன்கொடுமை ஆட்டோ ஓட்டுநர் செய்கிறார் என்றால் அந்த துணிச்சல் அவருக்கு எப்படி வந்தது? அந்த திமிரு எப்படி அவருக்கு வந்தது? இதற்கு முன்னால இது போன்ற குற்றங்களை செய்ததற்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுத்திருந்தா இந்த துணிச்சல் அவருக்கு வந்திருக்குமா? இந்த திமிரு அவருக்கு வந்திருக்குமா? இதுல யார் காரணங்க? அரசு தாங்க முதல் காரணமே. கடுமையான தண்டனை கொடுக்காத அரசு தான் முதல் காரணம். அதே போல வேலூர்ல ஓடும் ரயில்ல 4 மாத கர்ப்பிணி பெண்ணை ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். எவ்வளவோ கத்தி கதறி அழுது பார்த்தாங்க, ஆனாலும் அந்த கொடூரன் விடவே இல்லை. கடைசியாக அந்த ரயிலிருந்து தள்ளி விட்டுறாங்க.
அப்புறம் கொஞ்ச நேரமாக ஆளை காணோம். அப்புறம் பாத்ரூம்லேருந்து வந்தாங்க. அவனோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு வந்தாங்க. வந்த உடனே என் ட்ரெஸ்ஸு கழட்டுறதுக்கு பார்த்தாங்க. நான் கெஞ்சினுங்க, என் வயிற்றுல குழந்த இருக்குது, நான் இந்த மாதிரி பொண்ணு கிடையாது, நான் உனக்கு அக்கா தங்கச்சி இருக்கோல்ல, அதை நினச்சி கொஞ்சம் எதிர்பாரு, தயவு செஞ்சு வேண்டாம் தம்பி, இந்த மாதிரிலாம் பண்ணாத அன்ட்டு சொன்னேன். சொல்லிவிட்டு நான் செயின் இழுக்கிறதுக்கோசம் மேலே சீட்டு மேலே ஏறினேன். ஏறினதுக்கு அவன் தலைமுடி பிடிச்சி தர தரன்னு அடித்து, அப்புறம் நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவனை அடித்து செஞ்சேன். செஞ்சதுக்கு சரி பாத்ரூம்குள்ளே போயிட்டு லாக் பண்ணிடலாம், லாக் பண்ணிவிட்டு பாத்ரூம்லேருந்து செயின் இழுக்கலாம் அன்னு நினச்ச உடனே அவன் என்ன பண்ணான், போட்டு தர தரன்னு இழுத்துட்டு அந்த கம்பியை படிக்கட்டாண்ட வந்து ரெண்டு கையும் கெட்டியமாக பிடிச்சிட்டு இருந்தேன் நான், கீழே விழாத அளவுக்கு. அவனே அடிச்சுட்டு நானும் கெட்டியமாக பிடிச்சிருந்தேன். ஒரு கையை ரைட் சைடு கையை உடச்சிட்டான்.
இப்படிப்பட்ட ஒரு கொடுமை எந்த நாட்டிலேயாவது நடக்குமா? ஆனா தமிழ்நாட்டில் நடக்குதுங்க. இது மட்டும் இல்ல, கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல ஒரு இளைஞர் ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு பெரம்பலூர்ல ஒரு இளைஞனால ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் நடந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் 18ஆம் நாளன்று திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டுல 3ஆம் வகுப்பு மாணவிக்கு தலைமை ஆசிரியர் பாலியல் தொல்லை.
நவம்பர் 21ஆம் நாளன்று நாகர்கோயிலை சேர்ந்த பள்ளி மாணவிக்கு அரசு பேருந்தில் நடத்துனர் பாலியல் தொல்லை. டிசம்பர் 7ஆம் நாளன்று கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார் கோயிலை சேர்ந்த பெண் காவலருக்கே பாலியல் சீண்டல். டிசம்பர் 21ஆம் நாளன்று சங்கரன் கோயிலை சேர்ந்த பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. டிசம்பர் 23ஆம் நாளன்று நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். பிறகு டிசம்பர் 26ஆம் நாளன்று ராஜபாளையத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை. இந்த ஆண்டு ஜனவரி 14ஆம் நாளன்று மதுரையில் ஒரு பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை. ஜனவரி 18ஆம் நாளன்று கரூரில் பள்ளி மாணவிக்கு காவலர் பாலியல் வன்கொடுமை. அதே நாள் தென்காசி வீராணத்தில் ஒரு இளம்பெண் காவலரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். ஜனவரி 21ஆம் நாளன்று திருப்பூரில் பள்ளி மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை. ஜனவரி 24ஆம் நாளன்று திண்டுக்கல் நத்தத்தில் பள்ளி மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை. ஜனவரி 25ஆம் நாளன்று கிழக்கு கடற்கரை சாலையில் மகிழுந்தில் பயணித்த பெண்களை வீடு வரை விரட்டி சென்ற கொடுமை. பிப்ரவரி 1ஆம் நாளன்று சென்னை ஐஸ் ஹவுஸில் உதவி கேட்டு வந்த 13 வயது சிறுமிக்கு மயிலாப்பூர் போக்குவரத்து காவலர் பாலியல் சீண்டல். பிப்ரவரி 3ஆம் நாளன்று சேலம் தலைவாசலில் பள்ளி மாணவிக்கு முதியவர் பாலியல் சீண்டல். பிப்ரவரி 5ஆம் நாளன்று கிருஷ்ணகிரி பள்ளி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை. அதே நாள் கலைஞர் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த 19 வயது பெண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல். அதே பிப்ரவரி 5ஆம் நாள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. இந்த பிப்ரவரி 5ஆம் நாளிலே இத்தனை இடங்களில் பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. பிப்ரவரி 6ஆம் நாளன்று வேலூரில் ஓடும் ரயிலில் மகளிருக்கு பாலியல் தொல்லை. அதே நாள் மணப்பாறையில் 3ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவிக்கு பாலியல் தொல்லை. அதே பிப்ரவரி 6ஆம் நாள் சேலம் அரசு பள்ளி மாணவிக்கு உடற்கல்வி ஆசிரியரால் பாலியல் தொல்லை. இப்படி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருதுங்க. திமுக ஆட்சியில பள்ளி குழந்தைகள் முதல் பல்கலைக்கழக மாணவி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படும் கொடுமைகள் வார்த்தைகளால் சொல்ல முடியலைங்க. அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கி கலைஞர் பேருந்து நிலையம் வரையில் பெண்கள் எங்குமே பாதுகாப்பாக செல்ல முடியாத நிலை இந்த தமிழ்நாட்டில் தான் நடக்குது, இந்த திமுக ஆட்சியில் தான் நடக்குது. சட்டம் ஒழுங்கை இவ்வளவு கேவலமாக வைத்துக்கொண்டு இந்த ஈரோடு இடைத்தேர்தலை நாங்க வென்றுட்டோம், மகத்தான வெற்றியை நாங்க பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு நாக்கு கூசவே இல்லையா? இதுல கொண்டாட்டம் வேற. இதுல என்ன கொண்டாட்டம்? தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படல, இதுல உங்களுக்கு கொண்டாட்டம் வேறயா? பெண்கள் உடை எதுவாக இருந்தாலும் பலாத்காரம், வயது எதுவாக இருந்தாலும் பலாத்காரம், சாதி மதம் எதுவாக இருந்தாலும் பலாத்காரம், சொந்த உறவினர் மீதும் பலாத்காரம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க தாங்க. முதல் குற்றவாளியே இங்க அரசு தாங்க.
பெண்களை மதிக்கிற, பெண்ணினுடைய பிரச்சனை தீர்க்கிற ஒரு அரசியல்வாதி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன? திமுக ஒழியணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். அப்பொழுதுதான் பெண்களை மதிக்கிற, பெண்ணினுடைய பிரச்சனை தீர்க்கிற ஒரு அரசு தமிழ்நாட்டில் அமையும். இல்லைன்னா பெண்களே வாழ தகுதியற்ற நாடாக இந்த தமிழ்நாடு மாறுங்க. ஏற்கனவே மாறிடுச்சு. மிஞ்சி இருக்கிற இந்த தமிழ்நாட்டையாவது பெண்கள் வாழ தகுந்த நாடாக நாம மாற்றுவோம். அதற்கான ஒரே வழி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வைக்கணும்.